Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே எப்பவுமே நம்ம கிட்ட செம்ம ட்ரெண்டாக போயிட்டு இருக்கிற முகப்பு செயின் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். எல்லாமே கோல்டு டிசைனில் வர்றது. நியூ நியூ டிசைனாக இந்த வீடியோ ஃபுல்லாமே நியூ டிசைன்லேயே கொண்டு வந்திருக்கோம். அழகழகான முகப்பு செயின். ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு முகப்பு செயின் நானூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான். லீஃப் டிசைன் அழகாக இருக்குது. கலர்ஸ் நிறையாவே இருக்குது. Multi colour, full white, ruby with ஒயிட்டுன்னு colours இருக்குது. செயின் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வர்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு நியூ டிசைனுங்க. நடுவில் வந்து லக் இது பீகாக் வச்சுட்டு மயில் டிசைன் வச்சிருக்காங்க. ஸோ உருவ வேணாங்கிறவங்களுக்காகவே நிறைய டிசைன் கொண்டு வந்திருக்கோம். மயில் டிசைன் நம்ம கிட்ட எப்பவுமே hot sale. Multi colour, full white, ruby with ஒயிட்னு கலர்ஸுமே இருக்கு. செயின் பார்த்தீங்கன்னா twenty four inches box chain போட்டிருக்கோம். ரேட் இந்த முகப்பு செயின் எல்லாத்துக்குமே நானூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் தான். நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்கு. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு இருபத்தஞ்சு ரூபா இந்த செட்டுக்கு கேட்பாங்க. இனிஷியல் பேமெண்ட்டாக ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு பே பண்ண சொல்லுவாங்க. நடுவில் லக்ஷ்மி வச்சுட்டு நல்ல ஒரு பார்வையான முகப்பு செயின். அதுலேயுமே ரூபி வித் ஒயிட் மல்டி கலர்னு ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்கு. செயினுமே உங்களுக்கு பாக்ஸ் செயின் போட்டிருக்காங்க. அடுத்து உருவ வேணாங்கிறவங்களுக்காகவே அழகான டிசைனு, நல்ல ஒரு பார்வையான ஒரு முகப்பு ஃப்ளவர் டிசைன் கட்டிங் கொடுத்து கட்டிங்கோட கொடுத்துருக்காங்க. கல் எல்லாமே பொடி கல்லுங்க, பொடி ஏடி கல். பல் ஃபிட்டிங்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஃபிட் பண்ணியிருக்கோம். கல் உங்களுக்கு கொட்டாது, உதிராது, எதுவுமே ஆகாது. சைட்லேயுமே உங்களுக்கு ஹார்டின் டிசைன் கொடுத்து முகப்புக்கு உங்களுக்கு நல்ல ஒரு லுக்கிங் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த முகப்பு செயின் ஃபுல்லாமே அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒரு மேங்கோ டிசைனுங்க. இதெல்லாம் செம்ம ட்ரெண்ட். எப்போ போட்டாலுமே அவ்வளோ ஹாட் சேலு, உடனுக்குடன் தீர்ந்து போயிடும். அந்த மாதிரியான ஒரு டிசைன் தான். இதுலேயுமே உங்களுக்கு ruby with white multi colour colours இருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் எப்படி வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு எடுக்க தெரியாது அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த ஃபோட்டோவை ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ஒரு அழகான மயில் டிசைன் தான். குட்டியாக மயில், நடுவில் பார்த்தீங்கன்னா கெம்பு ஸ்டோன் வச்சிருக்காங்க. இதுலேயுமே கலர்ஸ் எல்லாமே இருக்கு உங்களுக்கு. செயினுமே பார்த்தீங்கன்னா நல்ல வலுவலுண்ட செயின் தான், அந்த பாக்ஸ் செயின் தான் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இது ஒரு டிசைன், ஃப்ளவர் டிசைன்ல. ஃபர்ஸ்ட் காட்டினதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ரவுண்டு ஷேப்ல இருக்கும். அந்த ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா கட்டிங் ஃப்ளவர் மாதிரி வந்திருக்கும். இதுவுமே ரூபி வித் ஒயிட் மல்டி கலர்னு ரெண்டு கலர் இருக்கு. ரேட்டுமே நானூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான். கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிக்கு மேலே ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ள மட்டும்தான் ஒர்க் பண்ணுவாங்க. சண்டே ஹாலிடே. ஸோ இந்த டைமிங்கில் நீங்கள் மெசேஜ், கால்ஸ்ன்னு எது பண்ணாலுமே உடனுக்குடன் அட்டென்ட் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது கோல்டில் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிற டிசைனுங்க. அழகான டிசைனு, உங்களுக்கு சிலிண்டர் டைப்பில் வருது. மல்டி கலரு அழகாக இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வர்ற மாதிரி வருது. அடுத்த டிசைன் போயிடலாம். நல்ல ஒரு பார்வையான முகப்பாக இருக்கணும், நியூ டிசைனில் வேணும் அப்படின்னா இந்த டிசைன் ட்ரை பண்ணலாம். நல்ல ஒரு அழகான டிசைனு. ரூபி கல் வந்து நல்ல ஒரு ஓவல் ஷேப்ல கல்.
மற்றது எல்லாமே பொடி கல்லா இருக்கு. கோல்டுல சேம் டிசைன்ஸ் அவைலபிளா இருக்கும். பட் ரேட் என்ன ரேட்டு சொல்லுவாங்க பார்த்துக்கோங்க. வெறும் நானூத்தி தொண்ணூறுவால கோல்டு மாதிரியே இருக்க இந்த மாதிரி முகப்பு செயின் நம்ம நிறைய வாங்கி வச்சுட்டு டெய்லியுமே ஒன்னொன்னா போட்டு நம்ம ஒன்னொன்னா போட்டுக்கலாம், அழகா இருக்கும். இது வந்து முந்நூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான். ஃபர்ஸ்ட் காட்டினது எல்லாமே வந்து உங்களுக்கு நானூற்றி தொண்ணூறுரூவா போட்டிருந்தோம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆஃபர் போட்டிருக்கோம், முந்நூற்றி தொண்ணூறுரூவா தான். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ பார்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.